Impress film production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஒன் சைடா லவ் பண்ணுவாங்கல்ல பசங்க. அந்த பொண்ண வந்து எப்படியாவது லவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேர் மாத்திக்கிறேன். அந்த பொண்ண வந்து மாத்த வைக்க முடியாது. இவங்க மட்டும் மாத்திப்பாங்க. அப்படிலாம் வந்து பேர் மாத்துனா அது ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுமாங்க?
அந்த வேலையெல்லாம் நான் செய்றதில்ல.
<laughs>
ரெண்டு பேரும் நாங்க லவ் பண்றோம், மேரேஜ் பண்ணிக்க போறோம் அப்படின்னு வந்து சொன்னா கூட, ஒரு பெற்றோர்கள் வீட்ல சரின்னு சம்மதிச்சா தான் அவங்களுக்கு நான் பார்ப்பேன்.
ஐயா நீங்க இதுக்கு கூட பேர் மாத்தலாம்ல. எங்க பெத்தவங்கள சம்மதிக்க வைங்கன்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் பண்ணலாம். என்ன இருக்கு?
பேர் மாத்துறது அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாவே இந்த ஆங்கில மாதத்த தானே கேட்கறாங்க. எந்த மாதத்துல பிறந்தீங்க அப்படின்னு. தமிழ் மாதங்கள வந்து ஏன் கணக்குல எடுத்துக்கிறது இல்ல?
நல்ல கேள்வி தான். அது சில பேர் என்ன கேட்க தான் செய்றாங்க. என்ன தொழில் செய்றாங்களோ அந்த தொழில ரொம்ப பெரிய லெவல்ல பண்ணாங்கனாக்கா, அந்த நம்பர் வேலை செய்யும். அத செய்யாம சும்மா அவங்களுக்குள்ள குறுகிய வட்டத்திலே வச்சுக்கிட்டாங்கனாக்கா, அந்த நம்பர் வேலை செய்யாது. வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்க வீட்ல வைக்கலாமா? வைக்கக்கூடாதா? அந்த வலம்புரி சங்குல நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் பொதுவா சொல்லிட்டேன். அது எந்தெந்த இடத்துல வைக்கணுன்ட்டு. உங்க வீட்டுக்குள்ளே பூமிக்கு அடியில நீங்க அத வச்சீங்கன்னாவே.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை ஐயா mahha dan shekar raajha அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் நம்ம பேச போறோம். காதல். பொதுவா வந்து நம்ம பேர் மாத்தி அமைச்சா வாழ்க்கையில வெற்றி பெறுவோமா, பணம் சம்பாதிப்போமா, இதை பத்தி தான் நிறைய பேசியிருக்கோம். பேர் மாத்தி வச்சா காதல்ல வெற்றி கிடைக்குமா?
ஏன்னா பொதுவா வந்துட்டு அன்பு அப்படிதான், அதுதான் காதல். இந்த அன்பு சொல்ற பரிமாற்றம் பண்ற இடத்த பொறுத்து அது அதனுடைய பொருள் வேறுபடுது. இளம் வயசு உள்ள பிள்ளைங்களுக்கு அத சொல்லிக்கிறலாம். ஒரு ஐம்பது வயசு உள்ளவங்களுக்கு அப்படி சொல்ல தேவையில்ல. அந்த இடத்துல அன்புன்னு சொல்லிக்கிறோம். குழந்தைகிட்ட சொல்லும்போது அன்புன்னு சொல்றோம். அது வரவங்களுக்கு வந்துட்டு அதாவது இப்போ வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிறந்த தேதி அவங்களுக்கு அவங்களோட லைஃப் பார்ட்னர் அது சரியாக இருக்கணும். சில பேர் என்கிட்ட வருவாங்க. வந்துட்டு நாங்கள் ஐயா நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு அந்யோன்யமாக இருக்கிறோம், லவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், மேரேஜ் பண்ணலான்னு இருக்கிறோம், எங்களுக்கு பேரை மாற்றி அதை சரி பண்ணி கொடுங்கன்னுவாங்க. நான் அதை பண்ணித்தரேன். உங்கள் பேரண்ட்ஸை கேட்டுவாங்க, அவங்களும் சம்மதிக்கணும். பெரியவங்களுடைய சம்மதி சம்மதத்தோடு பண்ணுங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்லை ரெண்டு பேர் பேரண்ட்ஸும் ஒத்துக்கலம்பாங்க, சம்மதிக்கலைன்னுவாங்க. சம்மதிக்கலைன்னு நான் பார்க்க மாட்டேன். ஒருத்தர் சைட்லையாவது சம்மதிப்போடு எனக்கு கேட்டு வாங்கி கொடுங்க, நான் பேர் தரேன். இன்னொருத்தர் அவங்களே சம்மதிச்சிருவாங்க, அதுமாதிரி பேர் கொடுத்துருவேன். ஒருத்தர் சைடு சம்மதம் இல்லைன்னாலும் நான் கொடுக்க மாட்டேன், பார்க்க மாட்டேன்.
இல்ல, இப்ப இந்த ஒன் சைடா லவ் பண்ணுவாங்கல்ல பசங்க, அந்த பொண்ணை வந்து எப்படியாவது லவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேர் மாத்திக்கிறேன். அந்த பொண்ணை வந்து மாத்த வைக்க முடியாது, இவங்க மட்டும் மாத்திப்பாங்க. அப்படிலாம் வந்து பேர் மாத்துனா அது ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுமாங்க?
அந்த வேலையெல்லாம் நான் செய்கிறதில்ல.
<laughs>
<laughs> அதாவது இது வந்து அதான் அதுதான் அன்புன்னு சொல்றது. இந்த அன்ப பரிமாற்றன்றது இரண்டு பேருக்கும் மனசு ஒத்து போற சமாச்சாரம். இவரு நீங்க சொல்ற ஆளு இன்னைக்கு இது இல்லைனாக்கா நாளைக்கு இன்னொன்னு பார்ப்பாரு, இன்னொன்னு யோசிப்பாரு. அது கற்பனையில வர்ற சமாச்சாரம். அது சினிமாக்கு தான் எடுபடும். அது நிஜமாக வாழ்ற வாழ்க்கைக்கு அது எடுபடாது. ஏன்னா சினிமாங்கிறது ஒரு லாஜிக் இல்லாதது. அது மாத்திக்கிட்டே போகலாம், பார்க்கறதுக்கு டைம் பாசிங் சரியா இருக்கும். நிஜமாவே அவர் ஒரு வாழ்க்கைக்கு அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா அவரும் ஏற்றுக்க மாட்டார் எந்த மனிதனும். அதனால என்ன நான் இப்போ தான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் நாங்கள் லவ் பண்ணுறோம், மேரேஜ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொன்னால் கூட ஒரு பெற்றோர்கள் வீட்டில் சரின்னு சம்மதிச்சாதான் அவங்களுக்கு நான் பார்ப்பேன். இன்னொரு பெற்றோர் சம்மதிக்கலைன்னா கூட நீ பேரை எழுது, அவங்க சம்மதிச்சிருவாங்க.
அப் ஒருத்தர் மட்டும் கூட ஒரு வீட்ல சம்மதம் சொல்லி பையன் வீட்ல இப்போ ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா, பையனுக்கு பேரை மாத்திட்டாங்கன்னா பொண்ணு வீட்ல ஆட்டோமேட்டிக்கா ஓகே சொல்லிடுவாங்க.
இல்லை பொண்ணையும் பேர் மாற்றணும். அது எப்படி?
எப்படி அவங்க வீட்ல தான் வந்து அகைன்ஸ்டா இருப்பாங்களே.
இல்லைம்மா, இவங்க தானே லவ் பண்ணுறாங்க. பெ பெற்றோர் தானே சம்மதிக்கல, அவங்க பெற்றோர் தான் சம்மதிக்கல. பையன் வீட்டில் சரின்றலாம், இல்லை பொண்ணு வீட்டில் சரிங்கலாம். இந்த பேரை மாற்றி கொடுக்கும்போது யாருன்னா ஒருத்தர் சம்மதிக்கணும். ரெண்டு பேர் வீட்லேயும் சம்மதிக்கல பெரியவங்க அப்படின்னா நான் பார்க்கறதில்ல. யாருன்னா ஒருத்தராவது சரின்னு வரணும். எழுதுங்க, அவங்க சரின்னு சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லாமல் பண்ணாதீங்கன்னு.
ஐயா நீங்க இதுக்கு கூட பேர் மாத்தலாம், எங்க பெத்தவங்களை சம்மதிக்க வைங்கன்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் பண்ணலாம். என்ன இருக்குது? சரியாக அந்த டேட்டு கரெக்டாக ரெண்டு பேருக்கு சரியாக இருந்தால் செஞ்சால் என்ன இருக்குது? ரெண்டு பேர் டேட்டுக்கு பொறுத்து இருக்குது, பண்ணலாமா பண்ணலாம். அப்படி இருந்தால் தான் ஓகே சொல்லுவேன். அதுவே கான்ட்ரவர்சியாக இருந்தால் நான் சாரின்றுவேன். எங்கள் ஆஃபீஸில் நீங்கள் ஃபோன் அடிச்சு இப்போ கூட கேட்டிங்கன்னா கூட நான் பார்க்குறேன்னு சொன்னால் தான் பார்க்குவேன். இல்லைன்னா ஸ்ட்ரிக்டாக அவங்க என்கிட்ட பா ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கேட்டு வந்துட்டு சார் பார்க்கலன்றுவாங்க. அதனால் அவங்களுக்கு பார்க்கலனாக்கா பார்க்க மாட்டேன் நான். அவங்க எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணாலும் சரி, நான் சொல்லுவேன் ரிக்வஸ்ட்டே பண்ணாதீங்க, இதெல்லாம் என்ன இருக்குது, ரிக்வஸ்ட்டுக்கெல்லாம் தேவையில்லை. அதனால் அவங்களுக்கு வந்துட்டு பெற்றோர்களை சம்மதிக்கலைன்னா என்ன இருக்குது? ரெண்டு பேருக்கு பொருத்தம் இருக்குதுனாக்கா, ஆனால் ஒருத்தர் வீட்டில் சம்மதிக்கணும்.
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப ரெண்டு பேர் வீட்லயுமே அகைன்ஸ்டா இருக்காங்க. லவ் பண்ற ரெண்டு பேர் உங்ககிட்ட வந்து ஐயா எங்க வீட்டுல பெத்தவங்க வந்து அகைன்ஸ்டா இருக்காங்க, அவங்கள சம்மதிக்க வைங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது
நான் தான் முதல்லயே சொல்லிட்டேனே, ரெண்டு பேர் வீட்லேயும் சாரின்ட்டானா நானும் சாரி தான்.
நீங்களும் சாரி சொல்லிடுவீங்க.
ஆமாம், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது.
ரியலி சாரின்னு.
ஒருத்தர் வீட்டில் ஓகே சொல்லிட்டா அது பொருத்தமும் இருக்கணும், மேட்சிங் கரெக்டாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனோம்னாக்கா numerology னா வெறும் நான் numerology பார்க்குற மட்டும் எல்லாரும் நினைக்க வேண்டாம், Psychology சேர்த்து தான் நான் பார்க்குறேன். கவுன்சிலிங்கே கொடுப்பேன். இது போன வாரம் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு ஊர் ஊர் கூட வேண்டாம், ஊர் சொன்னது அவங்கள தான் சொல்ல நினச்சிக்கிறாங்க. கூப்பிட்டுட்டு கவுன்சிலிங் கொடுத்துட்டு எல்லாம் அனுப்பிச்சி வச்சிருவேன். கவுன்சிலிங் கொடுப்பேன். ரெண்டு பேர் பேரண்ட்ஸையும் கூப்பிட்டுட்டு அதெல்லாம் நிறைய பேருக்கு அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறேன். சம்மதிக்க மாட்டேன்னாக்கா அப்புறம் அவங்களை கூட்டிகிட்டு வாங்கன்னுவேன். ரெண்டு பேர் பேரண்ட்ஸ் வருவாங்க, அது எப்படி ஆ ஊ அப்படின்னு சில இதெல்லாம் சொல்லுவாங்க. பொறுத்து இருக்குது பண்ணுங்க. அப்புறம் அவங்கள தனியாக கூப்பிட்டு இவங்களை தனியாக கூப்பிட்டு பேசி உங்களை வந்துட்டு அவங்களுக்கு மதிச்சு கேட்குறாங்க, பொறுத்து இருக்குது, நீங்கள் பார்த்தா கூட அப்படி பையனை பார்க்க முடியாது, இந்த பொண்ணை பார்க்க முடியாது அப்படிலாம் சொல்லி கவுன்சிலிங்லாம் கொடுப்பேன். அதனால் வெறும் நம்பர்லாம் மட்டும் பார்க்குறது பேர் மாத்திரம் இல்லை, கவுன்சிலிங் கொடுத்துட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி சம்மதம் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம்லாம் பண்ண வைப்பேன்.
சூப்பருங்கய்யா. இப்போ இந்த பேர் மாத்துறது அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே இந்த ஆங்கில மாதத்தை தானே கேட்குறாங்க, எந்த மாதத்துல பிறந்தீங்க அப்படின்னு. தமிழ் மாதங்களை வந்து ஏன் கணக்குல எடுத்துக்கிறது இல்ல?
நல்ல கேள்வி தான் அது. சில பேர் என்ன கேட்க தான் செய்கிறாங்க. அது எனக்கும் ஆசை தான் செய்யணுன்ட்டு. தமிழ் மாதத்துக்கு ஏன் கேலண்டரே போட மாட்டேன்றாங்க?
நல்ல கேள்விதான், எனக்கும் ஆசைதான் பதில் சொல்ல, ஆனா எனக்கும் தெரியல உங்களை மாதிரி.
<laughs> அதேதான். ஸோ அதனால் அதாவது நான் என்ன சொல்ல வரேன், சில விஷயங்கள் ஊரோட ஒத்துப்போ அப்படின்னு ஒன்று இருக்குது. அது மாதிரி உலகமே ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு போயிடணும். இதில் போய் நம்ம தமிழுங்கிறது நம்மளுடைய இதை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அதனால தான் நான் என்ன செய்கிறேன், இந்த நியூமராலஜிங்கிறது ஆங்கில எழுத்து தானே இருக்குது. இது வரைக்கும் ரிசர்ச் பண்ணி எல்லாரும் எத்தனோ பல இது ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்து இன்ன வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. தமிழுக்கு ஒரு பெருமை சேர்க்கணுன்றதுக்காக நான் நியூமராலஜியை தமிழ் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக ஆராய்ச்சி பண்ணி ரெடியாக தான் வச்சுருக்கேன். தமிழ்லேயே numerology பார்க்குறது. உங்களுடைய கேள்விக்கு இந்த பதிலை இப்போ சொல்லியிருக்கிறேன். தமிழ் ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கேன் நியூமராலஜியை. அதை என்ன உடனே விட வேண்டாம், உலக அளவில் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வர வச்சு தமிழுக்கு ஒரு பெரிய பெருமை சேர்க்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அது இன்னும் பிரமாதமாக இருக்கும். அது வந்து சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் ஆச்சரியமும் படுற அளவுக்கு இருக்கும். அப்படி அதனுடைய ஒலியும் சவுண்டும், ஓ தமிழுக்குள்ளே இவ்வளோ சவுண்டு ஒலி இருக்கா, பிரமிப்பூட்டுற அளவுக்கு இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும். அப்போ அது வந்ததுக்கப்புறம் இனிமேல் ஆங்கில எழுத்தை பயன்படுத்த மாட்டீங்களான்னா அதில் என்ன இருக்குது, அதுக்காக அதை விட்டுற முடியுமா? அதுவும் இருக்கும், இதுவும் இருக்கும். எதுக்கு தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு தேவைன்னா ரெண்டு யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தமிழ்லையும் ஆராய்ச்சி பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். ஆனால் எப்போ வெளியிடுவேன்னு தெரியல, அது இருக்குது.
கண்டிப்பா சீக்கிரம் நாங்கள் அதுக்கு காத்துட்டு இருக்கோம். இப்ப அதிக வெற்றியும் இல்லாம, அடிமட்ட தோல்வியும் இல்லாம, எப்பவுமே அந்த நடுநிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலைமையிலே இருக்கக்கூடிய அந்த நம்பர் என்ன நம்பர்?
அப்படி பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக நான் சொல்லுவேன், ஒரு ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு ரீச் இருக்குது. இப்போ ஒரு எட்டாம் நம்பர்னு இருக்குது. இந்த எட்டாம் நம்பர் அவங்க வந்துட்டு அவங்களுடைய பவர் வந்து வைடாக வச்சுக்கிறணும். பெரிய அளவுக்கு வச்சுக்கிட்டா தான் அந்த நம்பர் பெருசாக இருக்கும். அதை செய்யாமல் விட்டுக்கிட்டாங்கனாக்கா அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்பர் வந்துட்டு அவங்க லைஃப்பை எங்கே ஆரம்பித்தாங்களோ கடைசி வரைக்கும் அங்கே தான் இருப்பாங்க. உங்களுக்கு என்னங்க வயசு? ஐம்பது வயசு, அறுபது வயசு. நான் பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் கஷ்டப்படணுன்னாங்க. உங்கள் தேதி என்ன? இருபத்தாறு. அந்த எட்டாம் நம்பர் தான் வரும். ஆனால் அந்த எட்டாம் தேதி வந்துட்டு அவங்க நல்லா அவங்கள வைட் பெருசு பெருசாக பண்ணிக்கணும் அவங்கள. இப்போ அவங்க ஒரு கார்பெண்டர் வேலை பண்ணுறாங்கன்னா அதே பெருசாக பண்ணிக்கணும். என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலை ரொம்ப பெரிய லெவலில் பண்ணாங்கனாக்கா அந்த நம்பர் வேலை செய்யும்.
ம்.
அதை செய்யாமல் சும்மா அவங்களுக்குள்ள குறுகிய வட்டத்திலே வச்சுக்கிட்டாங்கனாக்கா அந்த நம்பர் வேலை செய்யாது. இவங்களும் குறுகிய ஆளே தான், குறுகிய வட்டத்திலே தான் இருப்பாங்க. இவங்களும் வேலை செய்ய விடாது. அப்போது இந்த இந்த எட்டு பதினேழு இருபத்தாறு வந்து எங்கே ஆரம்பித்தாங்களோ அங்கேயே தான் நிற்பாங்க. அந்த நம்பர் தான். இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் கடைசி வரைக்கும் இருப்பாங்க.
நடுநிலையாவே இருந்துட்டு போற நம்பர். ஐயா, நம்ம நேயர்களுக்காக இந்த வார ஆன்மீக தகவல்.
கண்டிப்பாக வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கை வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, அதை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு அந்த டவுட்ஸ் இருக்குது. வலம்புரி சங்கை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் வலம்புரி சங்குக்குள்ளேயே வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்குள்ளேயே வந்துட்டு உள்ளேயே லக்ஷ்மி குடி இருக்கிறா, விஷ்ணு குடி இருக்கிறாங்க, எல்லா கடவுளும் அது உள்ளே குடியிருக்கிறாங்க. அப்படி ஒரு அதீதமான பவர் கொண்டது தான் அந்த சங்கு. சங்குலேயும் வலம்புரி சங்கை தான் நம்ம வீட்டில் பயன்படுத்தணும். அது நீங்கள் அதனால தான் அந்த மாதிரி சவுண்டு ஓசை ஒலி எல்லாம் கேட்குறது காதில் வச்சிங்கனாவே உம்முன்னு கேட்கும். அப்போ அந்த ஓசை வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இயற்கை தரக்கூடிய ஒரு ஓசை. அது ஆன்மீக ஓசை. அந்த ஓம் தான் உம்முன்னு கேட்கும். உங்களுக்கு சொல்கிறது ஓம். இப்படி எப்படி நம்ம செவ்வாய் கிரகத்தில் போயிருக்காங்க நாசால, அது போனாக்கா ஓம்ங்கிற சவுண்டு வருதுன்னாங்க.
ம்.
ஓம் அந்த சவுண்டு தான் சங்கில் கேட்கும்.
ம்.
உம்ன்ட்டு. அப்போது அப்போ அது தெ அங்கேயும் ஒரு தெய்வத்தினுடைய ஒலி ஓசை, இங்கேயும் தெய்வத்தினுடைய. இந்த சங்கு வலம்புரி சங்கை வீட்டில் வைக்கிறது வலம்புரி சங்கு. இடம்புரி சங்கு வீட்டில் வைக்கக்கூடாது. அது ரிவர்ஸில் வேலை செஞ்சிடும்.
ம்.
இடம்புரி சங்கு கோயிலில் இருக்கலாம்.
ம்.
வலம்புரி சங்கும் வைப்பாங்க. ஆனால் இடம்புரி சங்கு வீட்டில் வைக்கக்கூடாது. கோயிலில் கூட வச்சுக்கிடலாம், இங்கே வைக்கக்கூடாது. இந்த வலம்புரி சங்கை நீங்கள் வச்சனாக்கா நல்ல ஷோ கேஸில் உள்ளே வச்சு எல்லாம் பூட்டிடக்கூடாது. அதுவும் ரிவர்ஸில் வேலை செய்யும்.
ம்.
நாங்கள் சங்கு வலம்புரி சங்கம் பத்திரமா வச்சுருக்கிறோம். எங்கே வச்சுருக்கிறீங்க? ஷோ கேஸில் வச்சு பூட்டியிருக்கிறோன்னாக்கா, அது நார்மலாக உங்களுக்கு நல்ல ஸ்மூத்தாக போகிற ஒரு ஃபேமிலியை கூட பிரச்சனை உண்டாயிருக்கு. என்னென்னு பார்த்தா வலம்புரி சங்கம் உள்ளே வச்சு பூட்டியிருப்பீங்க. ஆமாம், இறைவனை வச்சு பூட்டுறதுக்கு சமம் இல்லை அது.
ம்.
அப்படி ஒரு அதீதமான சக்தி உள்ள ஒரு வலம்புரி சங்கு. நீங்கள் அழகாக பூஜை அறையில் வைக்கணும், அதுக்கு பூஜையை காட்டணும், ஆராதனை காட்டணும், அபிஷேகம் பண்ணணும், எல்லாமே செய்ய செய்ய அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது கோயிலுக்குள்ளே போனோன்னாக்கா என்ன பவரு, என்ன உங்களுக்கு பவர் கிடைக்குதோ, அந்த எனர்ஜி கிடைக்குதோ, அந்த சக்தி கிடைக்குதோ, அது வந்து வலம்புரி சங்கில் கிடைக்கும். பயங்கர பவர்ஃபுல். இன்னும் ஒரு படி மேலேயே போய் சொல்லணும் அப்படின்னாக்கா, அந்த வலம்புரி சங்கில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் பொதுவாக சொல்லிட்டேன். இப்போ நான் சொன்னதை நீங்கள் எல்லாமே செஞ்சிடாதீங்க பார்க்குறவங்கலாம். அது எந்தெந்த இடத்துல வைக்கணுன்ட்டு உங்கள் வீட்டுக்குள்ளேயே உங்கள் வீட்டுக்குள்ளேயே பூமிக்கு அடியில் நீங்கள் அதை வச்சிங்கனாவே அப்படி ஒரு சக்தி வீட்டுக்குள்ளே இருக்கும்.
வலம்புரி சங்கு வீட்டுக்குள்ள புதைச்சு வைக்கிறது.
ஆமாம், வீட்டுக்குள்ளே வைக்கணும். எந்த இடங்கிறது தான் முக்கியம். அதனால் அதை நான் சொல்லலை. அது நேரில் வரவங்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்களோட டேட்டுக்கும் அது வேறுபடும். நான் அதை பிளைண்டாக சொல்லிவிட்டு அவங்க எங்கள் இடத்துலையும் வச்சுருவாங்க. அது அதனுடைய பவர் வேறு மாதிரி வேலை செய்யும். ஏன்னா வலம்புரி சங்கம் தான் சொன்னேனே, வலம்புரி சங்குக்கு எப்படி
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இடம் இருக்கா? இப்போ ஒரு தேதியில பிறந்தவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் அதுவும் இருக்குது. பில்டிங்கினுடைய அமைப்பை பொறுத்து இருக்குது.
ம், ம்.
ஸோ அதனுடைய எங்கே அது வாசல் எந்த திசையில் இருக்கோ அதெல்லாம் பார்த்து தான் அந்த வலம்புரி சங்கம் அப்படி இருக்கும். நீங்கள் அதுக்கு உள்ளே போய் அங்கே வச்சுட்டீங்கன்னாவே அந்த வீட்டுக்குள்ளே உள்ளே போகும்போது அப்படி ஒரு சத்தம் வீட்டுக்குள்ளே இருக்கும். அடியில் வச்சா கூட அந்த சங்கு வெளியே இருக்கும்போது கேட்குற சத்தம் இருக்காது, வேறு மாதிரி ஒரு சத்தம் கேட்கும், வேறு ஒரு பவர் இருக்கும். அப்படி ஒரு அதீதமான ஒரு சக்தி. ஆனால் வைக்கிறதுக்கு முன்னாடி சில இதெல்லாம் பண்ணிட்டு வைக்கணும். தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லப்பட்ட அப்போ வலம்புரி சங்குக்கு அப்படி ஒரு அதீத சக்தி கொண்டது வலம்புரி சங்கு.
ஒருவேளை இப்ப இந்த நிகழ்ச்சி பாக்குறவங்க அ எதையுமே கன்சிடர் பண்ணாம வீட்ல உள்ள தோண்டி ஏதாவது ஒரு இடத்துல புத தப்பான ஒரு இடத்துல புதைச்சு வச்சுட்டாங்கன்னா, என்ன விளைவுகள் ஏற்படும்?
வைக்கக்கூடாதுன்னு ஒரு நிகழ்ச்சியில சொல்றோம். அதையும் மீறி அவங்க வச்சாங்கன்னா, அதுக்கு உண்டானத அவங்க தானே அனுபவிக்கணும்.
கேட்கிறேன்.
சொல்லும் போம்பொழுது
இல்ல இப்ப கொஞ்சம் சில ஆர்வம் உள்ள இப்ப என்ன மாரி ஆர்வம் இருக்கவங்கலாம் சரி நம்ம வைப்போம் அப்படின்னு சொல்லி குழிய தோண்டி வச்சுட்டாங்கன்னா.
இல்ல அதுதான். சொல்லும்போதே அத செய்யக்கூடாது. ஏன்னாக்க ஏன் ஏன்றது காரணமும் சொல்லிட்டேன். ஏன்னா அது வாசலு, அவங்க பிறந்த தேதி, அவங்களுடைய ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் அனலைசேஷன் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் முடிவு எடுக்கணும். எந்த திசையில வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணுன்ட்டு. மாத்தி வச்சாலும் எப்பவுமே இப்போ எப்பவுமே ஒரு இங்கிலீஷ்ல வந்துட்டு அட்வான்டேஜ் இருக்கிற இடத்துல இ டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப் அதீதமான பவர் இருக்குன்னு சொன்னாவே, அந்த பவர் வந்துட்டு ரிவர்ஸ்லயும் இருக்கும், வேலை செய்யும்னு சொல்றது. ஸோ அதனால அதுக்குன்னு கன்சிடர் பண்றதுக்கு இருக்கும்போது, ஐயா அவங்களுக்கு இருக்காங்கிறது கேள்வி. இதுவரைக்கும் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. இருக்குதுன்னு நாங்க சொல்றோம். அப்ப அத வந்துட்டு அவசரப்படாம அவங்க அத கேட்டுக்கிட்டாக்கா, நான் சொல்றதுக்கு ரெடி. இப்ப நான் சொல் அதாவது இப்ப இதில என்னன்னாக்கா, இந்த யூடியூப் வந்ததுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நாங்க வந்து பர்சனலா நெறைய விஷயத்த சொல்ற மேட்டரெல்லாம் இப்ப யூடியூப் மூலியமா எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தாச்சு. சொல்லிட்டு இருக்கிறேன் நானே. அத பத்தி கவல இல்ல. இதுதான் சொல்லல. நெறைய விஷயங்கள சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அதனால நாற்பது வருஷமா நெறைய எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுக்குறோம். சொல்றதுனால ஒண்ணும் இல்ல. அது எப்பப்போ பயன்படுத்தணும், எந்த நேரத்தில பயன்படுத்தணுங்கிறது தான் முக்கியம். அத நீங்க பொறுமையா கையாளணும். கரெக்ட் கேட்டா நான் சொல்ல போறேன். ஆனா அதுக்கு பவர் இருக்கு. எந்த அளவுக்கு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஓகேங்க. நிறைய தகவல்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம்மா.
Impress film production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.